நம்மளை சுற்றி நிறைய தொழிலதிபர்கள் இருப்பாங்க, தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள். இதில் பல பேரோட வரலாறு எப்படி இருக்கும் அப்படின்னா, சாராயம் விற்றவங்க, மணல் திருடினவங்க, இயற்கை வளங்களை கொள்ளையடித்து விற்றவங்க, அடுத்தவங்களோட சொத்துக்களை ஆட்டையை போட்டவங்க, கொலை கொள்ளை கற்பழிப்புகள்லாம் பண்ணி ஃபேம பெரிய ஆளாகி ஃபேமஸ் ஆகி பெரிய ஆளானவங்க, இந்த மாதிரி பின்புலம் தான் அவங்களுக்கு இருக்கும். பல தொ தொழிலதிபர்கள், பல அரசியல்வாதிகள் இப்படி தான் இருப்பாங்க. இதை யாராலையுமே மறுக்க முடியாது. உங்களோட சுற்று வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிராமங்கள்லேயே அப்படி நிறைய பேர் இருப்பாங்க, உங்களோட ஊர்களில் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இது லோக்கல் லெவலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. இதே நீங்கள் சர்வதேச அரசியல் போயிட்டீங்கன்னு வைங்களேன், அங்கேயும் இதே மாதிரி அடுத்த மண்ணை கொள்ளையடித்து, அடுத்த வளங்களை கொள்ளையடித்து, அடுத்த மக்களை கொன்று தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் எப்படி அரசு நிறுவனங்களை, போலீஸு, ரெவன்யூ, இப்படி எல்லா நிறுவனங்களையும் லாபி பண்ண முடியுதோ, அவங்களுடைய செல்வாக்கை ஆளுமை அங்கே செலுத்த முடியுதோ, அதே மாதிரியான ஒரு விஷயத்த இந்த சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டாஸ்களும் வல்லரசுகளும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.